இது என்னால தீர்மானிக்கப்படுகிறது. அப்ப இந்த ராஜாவுக்கு அறிவு வந்துதா இல்லையாங்க? வந்துடுச்சு இல்ல? தேவன் அறிந்து கொண்டானா இல்லையா? இந்த மாதிரி ரட்சிக்கிற தேவன் வேற யாருமே இல்லடான். இப்படிப்பட்ட ஒரு ரட்சிப்பு, இப்படிப்பட்ட ஒரு மீட்பு, இப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு கொடுக்கிற கடவுள் வேற யாருமே இல்லைன்னு என்னால தீர்மானிக்கப்படுதுன்னு அந்த ஊருக்கே லெட்டர் எழுதுறான், ஊருக்கே அறிவிப்பு கொடுக்குறான். என்னால தீர்மானம், இந்த மாதிரி கடவுள் யாரும் இல்லைடா. அவனு அவன் வாயாலேயே சொல்றான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவன் அந்த தேவனை அறியவில்லை, அந்த தேவனை அவன் என்ன யாருன்றது தெரியல. இவன் ஒரு சிலையை நிறுத்திட்டு இதுதான்டா கடவுள், இதுக்கு முன்னால எல்லாரும் வணங்கணுண்டான்றதான் அவன் எல்லாரையும் கூப்பிட்டுருந்தான். அப்புறம் தான் தெரியுது இவனுக்கு ஒரு தாண்டா காடு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. ஆமென். அப்போ பாருங்க, இதுதான் பெரிய ஒரு விஷயம். அப்போ அந்த தேவனை அந்த ராஜா அறிந்து கொண்டதுனால்தான் இவர் தான் கடவுள்ன்றத அந்த ராஜா சொல்றான். அதே போல நானும் இயேசு பதினாறு வயசுல நான் சாகுற மாதிரி இருந்தபோது எத்தனையோ கடவுள், எத்தனையோ கோயில்கள், எத்தனையோ குளம், எவ்வளோ மந்திரம், எவ்வளோ பூஜை, எவ்வளவு செலவு எல்லாம் பண்ணி ஒரு சுகம் அடையல. கடைசியில இருந்து இயேசுகிட்ட வாப்பா, இயேசு உன்னை சுகமாக்குவாருன்னு சொன்னேன். அப்ப நான் அவங்கள ரெண்டு வார்த்தை ரெண்டு நாள் கிண்டல் கேலி பண்ணி அவங்கள அவமானப்படுத்தி அனுப்புனேன். இயேசு வெள்ளைக்கார கடவுள்னு சொன்னேன், வெளிநாட்டு கடவுள்னு சொன்னேன். இயேசுக்கு உண்மையிலே ஆங்கிலம் பேசவே தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது. அல்லேலூயா. இயேசு பிறந்தது நம்ம இந்தியா பார்டருக்கு அண்ணாண்ட இருக்கிற பாலஸ்தீனால அவர் பிறந்தார். அவர் பேசுனது எபிரேய பாஷை, யூத வம்சத்துல பிறந்து எபிரேய மொழியை பேசினவர். இயேசு கோட்டு சூட்டம் போட்டதில்லை, ஆங்கிலமும் பேசுனதில்லை. ஆனா நம்மெல்லாம் சொல்றான்னா இயேசு வெள்ளைக்கார கடவுள். அல்லேலூயா. நம்ம இந்தியா பார்டர் இருக்குது அண்ணாண்ட பக்கம் இருக்கிற பாலஸ்தீனால நடுவுல எருசலேம்ல இருக்கிற இஸ்ரவேல்ல பெத்லகேம்ல பிறந்தார். இந்த உலகத்துக்கே பார்த்தா ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலாம், உலகத்துக்கே அது சென்டர் பிளேஸாக இருக்குதுடா, நடு மையத்தில் இருக்கிறதுனால தான் கடவுள் அந்த இடத்துல பிறந்தார், உலகத்துக்கு நடுவில் வந்து. ஹல்லேலூயா. அப்புறம் தான் எனக்கு புரியுது, சரி இந்த அம்மா சொல்கிறாங்களே இயேசு கிறிஸ்துன்னு போய் பார்க்கலாம் மேடம். போனாங்க, யாரும் தொடல, யாரும் எனக்கு ஜபமே பண்ணல. வரோம் உள்ளத்தில் விசுவாசித்தேன், ஆண்டவரே நீர் உண்மையான கடவுளாக இருந்தால் என்னை குணமாக்குங்க, இல்லைன்னா இங்கேயே குணமாக்குங்க அப்படின்றத சொன்னேன். ஆமாம், அந்த பெரிய மைதானம், ஃபாதர் பெர்க்மன்ஸ் அவர்கள் பாட்டு பாடி ஆராதனை நடக்குது. நாங்கள் எல்லாரும் ஜபம் பண்ணுறாங்க, முக்காடு போட்டு குதிக்கிறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. ஜபங்கெல்லாம் நம்மளுக்கு தெரியாது, நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் மந்திரம்தான். சுக்லாம் பிரதரம் ஜபம் நான் என்ன ஏது ஒன்றுமே தெரியாத ஒரு இது. அங்கே போய் சொன்ன ஒரே வார்த்தை, நீர் உண்மையான கடவுளாக இருந்தாக்கா இயேசுகிட்ட வாப்பா சுகமாக்குன்னு சொன்னாங்க. என்னால் முடியாமல் வந்து நின்று இருக்கிறேன், நீ உண்மையான கடவுளாக இருந்தால் என்னை குணமாக்கு, இல்லைன்னா இங்கேயே குணமாக்கு, வீட்டுக்கு நான் போக முடியாது, என்னால் நடக்க முடியல, வந்ததே ஏதோ லாபம்னு சொன்னேன். அந்த நொடி பொழுதுல ஆண்டவருடைய வல்லமை என் மேல் இறங்கி அற்புத விதமாக சுகமடைந்தேன். அன்றைக்கு தீர்மானித்தேன். இந்த ராஜா தீர்மானிக்கிறான், நான் இவரே தேவன் என்று என்னால் தீர்மானிக்கப்படுகிறதுன்றான். என்ன சொல்றான்?
படிக்கலையா நீங்க? இன்னொரு வாட்டி வாசிக்கிறோம் பாருங்க. இருபத்தி ஒன்பது. ஆதலால் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்பவர்களுடைய தேவனுக்கு விரோதமாய் தூஷண வார்த்தையை சொல்லுகிற எந்த ஜனத்தானும் எந்த ஜாதியானும் எந்த பாஷைக்காரனும் துண்டித்து போட கடுவான், அவன் வீடு எருக்களமாக்கப்படும் என்று என்னால் தீர்மானிக்கப்படுகிறது. இவ்விதமாய் ரட்சிக்கத்தக்க தேவன் வேற ஒருவன். அவன் தீர்மானம் பண்ணிட்டான் அந்த ராஜா, இவர் தான்டா ரியல் காட். நான் அன்னைக்கு தீர்மானம் பண்ணிட்டேன், அவர் தான் என்னால் தீர்மானம். எங்கள் வீட்டுக்கு போனேன், எங்கள் அம்மா சொன்னாங்க, உடனே குணம் அடைஞ்ச உடனே என் குடும்பமே என்னை வரவேற்றது, என்னை பாராட்டினாங்க, என்னை கட்டி பிடிச்சி அழுதாங்க, எனக்கு அது இதுன்னு வாங்கி கொடுத்து என்னை ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அடுத்த வாரம் நான் பைபிள் எடுத்துன்னு சர்ச்சைக்கு போகும்போது துக்கப்பட்டாங்க. ஆனாப்பா அந்த கடவுள் சுகமாக மட்டும் கடவுள் வேணும். அதுக்கப்புறம் பண்ணோம், நம்ம யார் என்ன ஜாதி, அது என்ன ஜாதி, ஆனாப்பா ஆனாப்பா எங்கள் அம்மா என்னை காலில் விழுந்துக்கு வஞ்சாத குறை, நம்ம ஆனாப்பா அசிங்கமாகதுப்பா, அந்த கருப்பு புஸ்தகத்தெல்லாம் தூக்காதப்பா, ஐயோ நம்ம என்ன ஜாதி, நான் பட்டபடியாக இருந்தேன். அப்போ சொன்னியா ஜாதி? ஆ அப்போ நம்ம என்ன ஜாதின்னு சொன்னியா நீ? இல்லையே. எப்படி ஆகலும் என் பையன் குணமாகனான்னு வேண்டிக் கொண்டேன். இல்லை பாம்புகள்லாம் போய் முட்டை பாலுன்னு ஊற்றுனேன், எனக்கு ஊற்றிருந்தா கூட ஹெல்த்தியாக இருந்திருப்பேன். அல்லேலூயா. அதான் அப்போ தான் சொன்னேன், என்னால் தீர்மானிக்கப்படுது இவரே ஐயா. அதனால தான் அந்த பாட்டில் அப்போ இயேசு தெரியாது எனக்கு, ஆனால் ஒரு பாட்டு சினிமா பாட்டு மட்டும் நல்லா கேட்டுன்னு இருக்கும். என்னன்னு வா என்னம்மா ஆ அந்த பாட்டில் தெளிவாக சுவிசேஷத்தை சொல்லிட்டாருமா அவரு. உண்மையிலே சொல்கிற ஆண்டவரை பற்றி அழகாக சொல்லிட்டார். என்னன்னு, ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம் போற்றுவோம். இந்த மாதிரி வார்த்தை இங்கே போற்றுறான், ஸ்தோத்திரன்றான். அந்த ராஜாவும் ஸ்தோத்திரம் பண்ணி தேவனை மகிமைப்படுத்தினான். போன வாரம் பார்த்தேன்ல. இந்த வாரம் இந்த ராஜாவும் சொல்றான், கடவுளை போற்றி உன்னதமானவருக்கு ஸ்தோத்திரன்றான். அதுதான் எம்ஜிஆர் பாட்டில் போட்டேன். ஒரே வார்த்தை, ஒருவரே தெய்வம் அப்படின்னா. பாவம் என்ற கல்லறைக்கு பல வழி, தர்மதேவன் கோயிலுக்கு ஒரே வழி. அந்த ஒரே வழினா நம்பிக்கை, அவர் யாருன்னு தெரிஞ்சுக்க நீ. அதான் தர்மதேவன் கோயிலுக்கு போற ஒரே ரூட் அதான். நீ அவர் யாருன்னு தெரிஞ்சுக்க. பாவன்ற கல்லறைக்கு பல வழிங்க. இன்னைக்கு நான் குடிக்கலாம், தம் அடிக்கலாம், ஏதோ போதை பண்ணலாம், எந்த எப்படியும் என்ஜாயா வாழலாம், அஞ்சாறு மனைவிகளை கல்யாணம் பண்ணிக்கணும், எப்படியோ அப்படியே நாசமா போகலாம். அது பாவம் என்ற கல்லறைக்கு போற ரூட்டு. எப்படி வேணாலும் வாழலாம். பாவத்துக்கு போனானா, நான் தர்மதேவன் கோயிலுக்கு போனானா, பரலோகம் போனானா, மோட்சலோகம் போனானா, ஒரே வழி. அவரை நம்புறது, விசுவாசத்தை அவரை தெரிஞ்சுக்கிறது. அவர் தெரிஞ்சாதானங்க நம்ம போக முடியும், அவரை நம்ப முடியும். அல்லேலூயா. இன்னும் அழகான சுவிசேஷ வார்த்தை தெரியுமா அந்த பாட்டு? ஒரு காலகட்டத்தில் டீ கடை, பொட்டி கடை, ஆட்டோ ஸ்டாண்ட்லலாம் அந்த பாட்டு ஓடிட்டு இருக்கும் பாரு. எல்லா கோயில் வாசலையும் அந்த பாட்டு போட்டுன்னு கிடக்கும். ஒருவனே தேவன் என்று போற்றுவோம், அன்னை வடிவமாக அன்பு தெய்வமாக.
என்ன அருமையான வார்த்தை பாடினார் பாருங்க. அருமையான சத்தியத்தை சொல்லிட்டாங்க அந்த பாட்டு. அப்புறம் தான் ரட்சிக்கப்பட்ட பிறகு தான் தெரியுது, எல்லா ராஜா நிறைய பேர் இந்த தேவனை அறிந்து கொண்டு இவர் தான் கடவுள்னு போட்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். பாருங்க, சங்கீதன்ற ஒரு புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பது இருபது, நாற்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் இருபது. இந்த வாரம் இதை முடிச்சிடணும்.
கனம் பொ- கனம் பொருந்தினவனாயிருந்தும்
கனம் கனம் பொருந்தினவனாயிருந்தும் அறிவில்லாத மனுஷன்
அறிவில்லாத மனுஷன் அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பாயிருக்கிறான்.
அழிந்து போகும் மிருகங்களுக்கு.
ஒப்பாயிருக்கிறான்.
இன்னொரு வாட்டி வாசிங்க, எல்லாரும் எடுத்துங்க. சங்கீதம் நூ நாற்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் இருபதாம் வசனம்.
கனம் பொருந்தினவனாயிருந்தும்
கனம் பொருந்தினவனாயிருந்தும் அறிவில்லாத மனுஷன்
அறிவில்லாத மனுஷன் அழிந்து போகும் மிருகங்களுக்கு ஒப்பாயிருக்கிறான்.
அழிந்து போகிற மிருகங்களுக்கு.
ஒப்பாயிருக்கிறான்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? கனம் பொருந்தினவனா இருந்தோம் அறிவில்லாத மனுஷன். கனம் பொருந்தினவனா என்ன? ஒரு ரெஸ்பெக்டான ஆள், மரியாதைக்குரிய ஆள், கௌரவத்துக்குரிய ஆள், மதிக்கத்தக்க ஆள். இதுதான் கனம் பொருந்தினான். அல்லேலூயா, அல்லேலூயா. கனம் புரிந்தின ஆள்னா என்னன்றது உங்களுக்கு புரியுதா? ஒரு மரியாதைக்குரிய ஆள், ஒரு மதிக்கத்தக்க மனிதன், ஒரு கௌரவமான மனிதன், ஒரு உயர்ந்த மனிதன். அப்பேற்பட்ட மனுஷனா இருந்தாலும் அறிவு இல்லாதவனா இருந்தா அவ்வளவுதான். வாசிங்க, கனம் புரிந்தின மனுஷனா
கனம் பொருந்தினவனாயிருந்தும் அறிவில்லாத மனுஷன்
இருந்தும் அறிவில்லைன்னா அவன் மிருகம் போல இருக்கிறான்.
அழிந்து போகும் மிருகங்களுக்கு
மிருகங்களுக்கு ஒப்பா இருக்கிறான். அவன் ஒரு ஆடு மாடு மாதிரி தான் இருக்கிறான். ஆடு மாடு கூட கடவுளை நோக்கி பார்க்குறான். ஆடு மாடு கூட கடவுளை நோக்கி. இவன் என்ன பண்றான்? இதான் ஆமா கடவுளுன்றான் ஆட்டை, இதான் கடவுளுன்றான் மாட்டை. அது சொல்லும், அது வாய் இருந்தா பேசிடும், டேய் என்னையா கடவுளுன்ற, நானே கடவுளை தான் பார்க்குறேன்டா, நானே கடவுளை தான்டா பார்க்குறேன், நீ என்ன போய் கடவுள்னு சொல்லி கிடக்குற. இல்லையா? ஏன் சொல்ல வரேன்னா, அறிவில்லாத கனம் புரிந்தின ஆளா இருந்தாலும், ஒரு பெரிய ரெஸ்பெக்டான மனுஷனா இருந்தாலும் அறிவில்லைன்னா அழிதான் வசனம் சொல்லுது. கனம் புரிஞ்சினவனா, அதாவது மரியாதைக்குரிய ஆளா இருந்தாலும் அறிவில்லைன்னா அழிந்து போகிற மிருகத்துக்கு சமமா இருக்கிறான். இப்ப சொல்லுங்க, இந்த சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ அவ்வளோ பெரிய ராஜா சொல்றான் நெருப்புல போடுவேன்னு, சிலையெல்லாம் நான் வணங்க மாட்டேன். இவ்வளோ பெரிய நாட். ஏன் சொல்றேன்னா, இது நம்மளுக்கு ரொம்ப அறிவு ரொம்ப முக்கியமானது. அறிவு இல்லாத ஜனங்கள் சங்காரமாகிறான். அறிவு இல்லைன்னா அவன் அவ்வளோதான், அழிஞ்சு போகிற மிருகம் போல வாழ்ந்துட்டு செத்து போயிடுறான். கடவுள் யார், உண்மை எது தெரியாமல், நல்லது கெட்டது அறிகிற ஆற்றல் அறிவு நமக்கு தேவன் வைத்திருக்கிறார். இதை அறியணும் நம்ம. பாருங்க, ஏதோ கண்மூடித்தனமாக முன்னோர்கள் முப்பாட்டம் முப்பாட்டன் எல்லாம் பாட்டன் சொன்னதெல்லாம் கேட்டு அப்படியே வாழ்ந்துடக்கூடாது. நம்மளுக்குன்னு ஒரு அறிவு ஞானம் கொஞ்சம் யோசிக்கணும், சிந்திக்கணும். என்னடா இது, நம்ம போகிற ரூட்டு சரியா, வழி இதுவா அப்படின்றத நம்ம கொஞ்சமாவது கொஞ்சம் சிந்திக்கணும். எல்லாத்தையும் ஆராயிறாங்க, அறிகிறாங்க, எல்லா டெக்னாலஜி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.